பழங்கால இலங்கையின் இயற்கை நிலமும் யக்க மக்களும் அமைதியாக வாழ்கின்றனர். இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட விஜயன் தன் தோழர்களுடன் இலங்கை வருகின்றான். Kuweni விஜயனை கவனிக்கிறாள். பின்னர் சந்தித்து பேசுகிறார். Kuweni விஜயனுக்கும் அவரது மக்களுக்கு உணவு, தங்கும் இடம், பாதுகாப்பு வழங்குகிறாள். காதல் மலர்கிறது. ஒன்றாக வாழத் தொடங்குகிறார்கள். இரண்டு பிள்ளைகள் பிறக்கின்றார்கள். விஜயன் மற்ற ஆலோசகர்களுடன் யோசிக்கிறான். ராஜாவாக திட்டமிடுகின்றான். யக்க இனத்தை சேர்ந்த குவேணியை துரத்துகின்றான். Kuweni குழந்தைகளுடன் துரோகத்தை அறிந்து துவண்டு போகின்றாள். சில கதைகள் அவள் தற்கொலை செய்ததாக கூறுகின்றன. அந்த மலைகளில் சிலர் குவேணியின் நிழலை உணர்வதாக கூறுகின்றனர்.